Hi friends, Pandiyan store ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ராஜி வந்து பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க, மாமா நான் போலீஸ் ஆகிறது உங்களுக்கு பிடிக்கிறதுல தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம பாண்டியன் முகமே சுருங்கி போயிடுது. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆயிருக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜி இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, உங்களோட விருப்பத்தோடு தான் நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். போலீஸ் ஆகிறதுல என்ன தப்பு இருக்குது மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தப்பு எதுவும் இல்லைம்மா, பொம்பளை புள்ள நைட் டைமில் டியூட்டி வந்தாலும் போயிட்டு பார்த்து தான் ஆகணும். ரவுடிங்க ரவுடிசம்னு அதிகமாக தான் இருக்கும். அதில் அதெல்லாம் நீ எப்படி சமாளிக்கணும்னு தான்மா யோசித்தேன். மற்றபடி போலீஸ் வேலை ஒன்றும் எனக்கு பிடிக்காமலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜி இருந்துட்டு, அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க மாமா, இந்த ராஜி எல்லாத்தையுமே ஜெயிச்சுட்டு வருவோம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, நீ இப்போது எக்ஸாம் எழுதுனில அதில் பாஸ் ஆகிடுவியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கே பதட்டமாக தான் மாமா இருக்குது, பாஸ் ஆகும்னா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா நீ எழுதியிருக்கிறது பாஸ் ஆகிற அளவுக்கு எழுதியிருக்குவியா மாட்டியான்னு கூட உனக்கு தெரியாதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து எனக்கே டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா, நீ பாஸ் ஆகி போலீஸ் ஆகணும், அதுதான் என்னுடைய விருப்பம் இப்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சரிங்க மாமா, கடைக்கு வந்ததே நான் வேறு விஷயமா வந்தேன், நீங்கள் அரசியை நினச்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா மாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, என்ன பண்ணுறது, என் பொண்ணை நான் ஒரு வார்த்தை கூட திட்டாமல் வளர்த்தேன். அவளை அரசினா எனக்கு அம்புட்டு பிடிக்கும்பா. ஆனால் இன்றைக்கி அந்த குமார் பையன் கையால் அடி வாங்கிக்கிட்டு இருக்கா, என் கண்ணாலேயே பார்த்தேன். அதை பார்த்துட்டு என்னால் சகிச்சுக்கிட்டு இருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடித்தானா, எதுக்காக அந்த குமார் அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு பயங்கரமாக கோபமாக கேட்குறாங்க. உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, என்னமோ அவன் எடுத்துகிட்டு வர சொன்னான், அவள் மாற்றி ஏதோ எடுத்துகிட்டு வந்ததுக்கு கோவப்பட்டு தலைமாலேயே கொட்டு கொட்டுன்னு கொட்டுறான். அதையும் வாங்கிக்கிட்டு மாற மாதிரி அரசி நின்றுக்கிட்டு இருந்தா. தேவையாப்பா அவளுக்கு அதெல்லாம், அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் அவ தலையில் அவளே மண்ணை வாரி போட்டுக்கிட்டா, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம அரசியோ சரி, நம்ம ராஜு இருந்துட்டு, மாமா கவலைப்படாதீங்க மாமா, அந்த குமரவேலு அவ்வளோ பெரிய ரவுடியெல்லாம் கிடையாது, என்னமோ அரசி பிடிச்சி போய் அந்த வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டா, அவளுக்கு அந்த வாழ்க்கையே நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். அதே சமயம் நீங்கள் அரசியை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அரசி வாழ்க்கை விஷயத்தில் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் உளறிடுறாங்க. என்னப்பா சொல்கிற, என்ன நடந்திருக்கு, அப்படி என்ன உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து மாமா, அது என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே திடீர்னு கேட்குறாரு. அது வந்து அரசி விருப்பப்பட்டாலாம் அந்த வாழ்க்கை அமைச்சிக்கல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, அப்போது விருப்பம் இல்லாமையா ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து மாமா இப்போ எப்படி இவரை சொல்லி சமாளிக்கிறது, பேசாமல் விஷயத்த சொல்லிடுவோமா, ஆனால் அரசிக்கிட்ட நம்ம சத்தியம் பண்ணியிருக்கோமே, சத்தியத்தை விட நமக்கு அரசி வாழ்க்கை தான் ரொம்பவே முக்கியம். இப்போ கூட அந்த குமார் அரசியை அடிச்சிருக்கானா, அப்படி ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை வாழணும்னு அரசிக்கு எந்த ஒரு தலையெழுத்துமே இல்லை. நம்ம விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடுவோம், அரசி எப்படியாவது அந்த வீட்டில் இருந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அது சொன்னால் நீங்கள் எந்த மாதிரி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் கேட்கவும், அது வந்து அரசியை பற்றி தான் மாமா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசியை பற்றி நீ பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதான் அவள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா, அதை விட பெரிய முக்கியமான விஷயம், அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா சொல்கிற, இப்போ தான் அரசி கழுத்தில் அந்த குமார் தாலியை கட்டி அவன் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிட்டானே, அப்புறம் என்ன, அப்புறம் நீ என்னடானா கல்யாணமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிற. ஆமாம் மாமா, நான் சொல்கிறது தான் உண்மை. நானும் மீனாக்காவும் அரசியை பார்த்து கோவிலில் மீட் பண்ணி பேசணும், அப்போ தான் அரசி எல்லா உண்மையுமே சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா ராஜி சொல்கிற, நீ சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல, தெளிவாக சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் இந்த குமார் பையன் என்னென்னமோ ஃபோட்டோவாக அனுப்பி வச்சுருக்கான், நீ மட்டும் இந்த கல்யாணத்தை நிறுத்தலை, இல்லை நீ என்கிட்ட வந்து நேரில் பேசி அதாவது பார்த்து மன்னிப்பு கேட்கணும், அப்படி கேட்கலன்னா இந்த ஃபோட்டோவை எல்லார்கிட்டேயும் அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அதனால தான் அரசி நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்டால் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும் அப்படின்றதுனால போயிருக்கா. ஆனால் அந்த குமார் பிளான் பண்ணி அரசியை வர வச்சுருக்கான். அதுக்கப்புறம் கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக கட்டி போட்டு வச்சுருக்கான். அடி கூட அடித்தானான். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னானா, முகூர்த்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை உங்கள் வீட்டு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி உனக்கும் எனக்கும் ரெண்டு பேருக்குமே கல்யாணமே நடக்கலை, ஆனால் அரசி ஒரு நைட் ஃபுல்லாக என் கூட தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அப்படி சொன்னால் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ஊர்க்காரங்களும் உங்கள் குடும்பத்தை காரி காரி துப்புவாங்க, அவமானத்தில் உன் அப்பா தலை குனிஞ்சு நிற்பார், இதுதான் எனக்கு வேணும், இதுக்காக தான் நான் உன்னை லவ் பண்ணுற மாதிரி நடித்தேன் அப்படின்னு சொல்லி குமார் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொன்னதுமே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அழுகையாக அழுகுறாங்க.
என்னப்பா ராஜி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. மாமா நீங்கள் அழுகாதீங்க மாமா, இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் எதுக்காக சொன்னேன்னா அரசி எப்படியாவது அவன் மனசை மாற்றி நீங்கள் அந்த வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், அப்போது அரசி கழுத்தில் இருக்க தாலி அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த தாலியை அரசியே தனக்குத்தானே கட்டிக்கிட்டது மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டதுமே பயங்கர அதிர்ச்சி நம்ம பாண்டியனுக்கு. நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியலம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்னாலே நம்ப முடியல, ஆனால் அரசி வாயாலேயே இந்த விஷயத்த சொன்னா, நீங்கள் யாருமே இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாதீங்க, இந்த குமாரை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், அவனுக்கு கரெக்டான பாடத்தை நான் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வசனமெல்லாம் பேசினா. அப்போவும் நானும் மீனாவாக்கவும் ரொம்பவே கெஞ்சணும், அரசி இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டவே வேண்டாம், தாலி கழட்டி போட்டுட்டு நீ வந்துரு அரசி, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் கூப்பிட்டோம் மாமா, ஆனால் அரசி வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா, அந்த குமாரை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டா மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த அரசி இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டாளா, எங்களுக்காக அவள் எதுக்காக அவள் வாழ்க்கையை கெடுத்துக்கணும், லூசுத்தனமாக அவள் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆமாம் மாமா நானும் அதே தான் சொன்னேன். இங்கே பாருங்க மாமா, அரசிக்கிட்ட நீங்கள் பார்த்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசி அந்த வீட்டில் இருந்து நம்ம வீட்டுக்கே வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலுமே இது எவ்வளோ பெரிய அசிங்கம்மா, எவ்வளோ பெரிய அவமானம், இதுக்கப்புறம் அரசி யார் கல்யாணம் பண்ணிப்பா, இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா அதெல்லாம் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக அரசிக்கு மாப்பிள்ளை கிடைக்காமையா போயிடும், அவள் நல்ல மனசுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், அவள் இப்போது குமார் கூட இருக்கிறது அவளுக்கு சேஃப்டியே கிடையாது, குமார் சரியான மிருகம், இப்போ கூட சொன்னீங்களே நீங்கள் குமார் வந்து அரசி அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான், அரசி அங்கே இருக்கக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் வந்து ஒரு ஐடியா யோசிக்கிறாங்க, அரசி எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வர வச்சிடணும், அரசிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு வச்சிடணும்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம பாண்டியன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ரூம்குள்ளே வைக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம மீனா வந்து இன்கம் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி கருப்பு பணத்தை பதுக்கி வச்சுருக்காங்க, அவங்கள உடனே வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கிட்டு போங்கன்ற மாதிரி ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி விட்டுறாங்க. எங்கள் மீனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்ன எப்படியெல்லாம் மாட்டி விட்டீங்க, நான் லஞ்சமே வாங்கலை, ஆனால் பொய்யா ஒரு நாடகத்தை க்ரியேட் பண்ணி என்னை எப்படியாவது ஜெயிலுக்கு அனுப்பணும், அந்த வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கல, உங்களை யாருமே சும்மா விட மாட்டேன். இப்போது நீங்கள் கொள்ளையடித்த கருப்பு பணத்தை எல்லாத்தையுமே நான் போலீஸு சாரி இன்கம் ஆஃபீஸர் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போக போகிறாங்க, நல்லா வச்சு அவங்களுக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு இன்கம் ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸர் எல்லாமே சக்திவேலோட வீட்டுக்கு வராங்க. இவங்கள பார்த்ததுமே நீங்கள் யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நாங்கள் இன்கம் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கோம், நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்க, அதுவும் கருப்பு பணம், இந்த பணமெல்லாம் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே முத்துவேலும் சக்திவேலும் சமாளிக்கிறாங்க. அது வந்து இது நாங்கள் நிலம் வாங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்துன பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொய் மட்டும் சொல்லாதீங்க, சரிங்க இந்த பணத்தை சம்பாதிச்சதுக்கு கணக்கு வழக்கெல்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே சக்திவேல், முத்துவேல், குமாருன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவனுங்க மாறி வந்து வழுவிக்கிட்டு சொல்கிறாங்க, அக்கா இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? இப்போது எவ்வளோ பெரிய அவமானம், இந்த கருப்பு பணத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு இவங்க வந்து இப்போ இந்த பணத்தை எடுத்துகிட்டு போக போகிறாங்க, இதெல்லாம் ஊருக்கு தெரிஞ்சா வெக்க கேடு அப்படின்னு சொல்லிட்டு மாறி சொல்கிறாங்க. மாறி கொஞ்ச நேரம் சும்மா இரு, இப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சக்திவேல் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் சார், உங்களுக்கு யாரோ தப்பாக புகார் கொடுத்துருக்காங்க, நாங்கள் கருப்பு பணமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கல, இது எங்கள் சொந்த பணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் சொந்த பணம் தான் ஓகே தான், நீங்கள் அதுக்கு கணக்கு வழக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே சக்திவேல் இருந்துட்டு முழிக்கிறாங்க திரு திருன்னு. அதுக்கப்புறம் பணத்தை எல்லாத்தையுமே தேடி பிடிச்சி இன்கம் ஆஃபீஸ்லேருந்து வந்தவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சக்திவேலும் முத்துவேலும் பயங்கர கோவமாக இருக்காங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, நம்ம வீட்டில் இம்புட்டு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி இந்த இன்கம் ஆஃபீஸ்லேருந்து மோப்பம் பிடிச்ச மாதிரி நாய் மாதிரியே வந்து பணத்தை அள்ளிட்டு போயிட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் இந்த பாண்டிய மாவ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அரசி இருந்துட்டு, நான் என்ன பண்ணேன், எதுக்காக அபாடமாக ஏமான பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, டே குமார், நான் அப்போவே தலைப்பட அடிச்சுக்கிட்டேன், அந்த பாண்டிய அம்மாவன் வீட்டில் இருந்து பாண்டிய பொண்ணு எதுக்குடா லவ் பண்ணுற அப்படின்ட்டு அப்போவே சொன்னேன்ல, இப்போ பாத்தியா இந்த தருதலை வந்த நேரம்தான் இப்போது நம்ம கையை விட்டு பணம் நழுவி போயிடுச்சு, 45 லட்சம்டா, இந்த பணத்தெல்லாம் இந்த பாண்டிய அம்மாவை அதோ இங்கே நிற்கிறாளே இவ பார்த்துருப்பாளா, இவ தான் ஏதோ நமக்கு ஆப்பு வச்சுது, நம்ம வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னு தெரியும், அப்புறம் எப்படி இந்த இன்கம் ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க, கண்டிப்பாக இந்த அரசி தான் ஏதோ பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே அப்போ தான் இருந்துட்டு, டேய் சக்தி, ஏன்டா அரசி மேலே பழி போடுற, அவள் எதுக்காகடா சொல்ல போகிறா, அப்போது அவள் சொல்லலை அப்படின்னா அவள் இந்த வீட்டுக்கு வந்தா பாரு அந்த ராசி தான் மொத்தமும் கை விட்டு போச்சு, இதுக்கு முன்னாடி எம்புட்டோ பணம் எடுத்துகிட்டு வந்து எத்தனையோ ஏக்கர் நகை வாங்கிக்கிறேன், எத்தனையோ ஏக்கர் நிலம் வாங்கிக்கிறேன், ஆனால் அப்போவும் எதுவுமே நடக்கலை, இந்த பாண்டியம்மாவை வந்தால் முடிஞ்சு சோலி, இனிமே நம்மக்கிட்ட இருக்கிற நகை பணம் வீடு சொத்துன்னு எல்லாமே நம்ம கையை நழுவி விட்டு போயிடும், என்னைக்கு இந்த தருதலை இந்த வீட்டை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். இல்லை ஊர் ஃபுல்லாக கடன் தான் ஆகும். நம்ம தட்டை தூக்கிக்கிட்டு ஊர் ஊராக பிச்சை எடுக்கிறதுக்காக போகணும். இவ வந்த நேரம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை பார்த்து பயங்கரமாக திட்டுறாங்க. அரசி வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. ஏங்க எதுக்காகங்க என்ன இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் கருப்பு பணம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டில் வச்சுருக்கீங்க. யாரோ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இல்லை எப்படி தெரிஞ்சிச்சோ அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்மந்தம்? எதுக்காக என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? தருதலை அது இதுன்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் சொன்னீங்க அம்புட்டு தான், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, என்னடி உனக்கு இம்புட்டு கோவம் வருதா? பாண்டிய மவனாவே அப்படி கீழே இருந்து மேலு வரையும் எனக்கு கப்ப கப்பன்னு எரியுது. உன்னை பார்த்தாலே எனக்கு ஆவலை. போயும் போயும் என் மவன் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு எனக்கு அப்படி பத்திக்கிட்டு வருது. 45 லட்சம் உன் அப்பன் மல்லிகை கடை போட்டிருக்கானே 10க்கு 10 ரூமு, அதில் வருஷம் கணக்கில் நீங்கள் சம்பாதிச்சா கூட 45 லட்சம் வரவே வராது. இம்புட்டு பணத்தையும் உன்னால் நாங்கள் பறி கொடுத்துட்டோம்டி பாவி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே நம்ம அப்பத்தா இருந்துட்டு, டே முத்து சக்தி ஏன்டா இப்படி பேசுறீங்க, அவ என்னடா பண்ணுவா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆத்தா எல்லாமே இவளால் தான் ஆத்தா. இந்த குமார் பையன் புத்தி கெட்டத்தனமாக தான் வேலை பார்ப்பான். ஆளு தான் மரம் மாதிரி தடி மாடு மாதிரி வளர்ந்துருக்கான். ஆனால் சுத்தமாக அவனுக்கு மூளையே வளரல. யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கொஞ்சம் கூட அவனுக்கு விவஸ்தே இல்லை. டே குமார், ச்சே, நீ எல்லாம் எனக்கு பிறந்த மவனாடா, உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு டென்ஷன் ஆகுது. என் முன்னாடி நிற்காத, ஒழுங்கு மரியாதை போயிடுடா அப்படின்னு சொல்லி சொல்லவும் குமார் இருந்துட்டு, அப்பா நான் என்னப்பா பண்ணேன், நானே ஏற்கனவே டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சக்திவேல் இருந்துட்டு, என்னடா உனக்கு பொல்லாத டென்ஷனு, உனக்கு அண்ணன் எம்புட்டு பெரிய வீட்டில் பொண்ணு பார்த்து வச்சுருந்தாரு தெரியுமா, அதெல்லாம் விட்டுட்டு போயும் போயும் பிச்சைக்கார குடும்பத்துலேருந்து பொண்ணு எடுத்துகிட்டு வந்திருக்க. ஏதோ நடந்துதான் நடந்துருச்சு, எல்லாம் நம்ம தலையெழுத்துன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இதோ இங்கே நிற்குதே பாண்டியம்மாவன் தருதலை, இத்தை நம்ம வீட்டோட மருமகன் சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டாச்சு. ஆனால் இது வந்த நேரம் மொத்த பணமும் கை நழுவி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வார்த்தையை அளந்து பேசுங்க, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க. இதுக்கப்புறம் இப்படி மரியாதை குறைவாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நானும் உங்களை மரியாதை குறைவாக பேச வேண்டியதாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன உனக்கு அவ்வளோ திமிராயிடுச்சா, என்னவே எதிர்த்து பேசுறியா, இந்த மாரி இருக்காளே மாரி, அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து 35 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் அவள் ஒரு வார்த்தை என்னை எதிர்த்து பேசியிருப்பாளா? நேற்று வந்தவ நீ என்ன கையை நீட்டி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டில் பொம்பளைங்க எப்படி இருக்கணுமோ அப்படியே அடக்க ஒடுக்கமாக இரு. நேற்று என்னடானா என் மவன் மேலே சாம்பாரை கொட்டி விட்டுருக்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் காமெடியாக நடந்ததெல்லாம் தோணவே தோணலை. உன் அப்பா தான் ஏதோ சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கான், அந்த வீட்டில் உள்ளவங்கள ஒவ்வொருத்தராக போட்டு தள்ளிடுன்னு சொல்லிட்டு. அந்த திட்டத்தோடு தானே இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சிருக்க. சாம்பாரை மேலே கொட்டிட்டு குமார் துடி துடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் நீ ஒன்றுமே நடக்காத மாதிரி மரம் மாதிரி நின்றுக்கிட்டு இருந்த. எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்ன நீ உண்மையாகவே குமாரை லவ் பண்ணியா இல்லை நடிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே எங்கள் அரசிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்ன என்கிட்டயே சும்மா நீங்கள் உங்கள் கோவத்தை காட்டிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் மகனும் என்னை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சு தான் நடிச்சாக. எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணும், என் அம்மாவையும் அப்பாவையும் தலை குனிய வைக்கணும்னு சொல்லிட்டு தானே என்னை லவ் பண்ணுற மாதிரி நடித்து என்னை ஏமாற்றி அவன்கிட்ட வர வச்சு என்னை கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக கட்டி போட்டு வச்சுருந்தான். இப்படிப்பட்ட புள்ளையாக தானே நீங்கள் பெற்று வச்சுருக்கீங்க. என் அப்பா என்னை நல்லபடியாக தான் வளர்த்துருக்காரு. என் அண்ணனுங்களையும் நல்லா ஒழுக்கப்படி தான் ஒழுக்கமாக ஒழுக்கம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு. ஒரு பொய் சொன்னதில்லை இது வரைக்கும். ஆனால் உங்கள் மவன் சி எடுத்துக்கனா எல்லாத்துக்கும் பொய், மற்றவங்கள ஏமாத்துறது, என் வாழ்க்கையவே ஏமாற்றி தானே ஏமாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா குமார், என்னடா இதெல்லாம், இவளை கடத்திட்டு வந்து தான் நீ கல்யாணம் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துப்பா அது வந்து அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, ஃபஸ்ட்டு உங்கள் பிள்ளைய நீங்கள் ஒழுங்காக வளர்க்கல. இவன் ஒழுங்காக இருந்திருந்தானா என் வாழ்க்கை இப்படி ஆயிருக்கவே ஆயிருக்காது, என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என் பேச்சுக்கு யாராவது வந்தீங்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறதுக்கு போகிறாங்க. இங்கே முத்துவேல் இருந்துட்டு, என்னடி ஓவராக வாய் நீள நீள பேசிட்டு அப்படியே நீ பாட்டு கேஷுவலாக ரூமுக்கு போகிற, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அப்பத்தா இருந்துட்டு, டே சக்தி, ஏன்டா தேவையில்லாத பிரச்சனையை எதுக்குடா கொண்டு வர, ப்ளீஸ்ரா தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க, அரிசிமா நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆத்தா தயவு செஞ்சு நீ இந்த விஷயத்தில் மூக்க நுழைக்காத, எல்லாமே உன்னால தான். நீ மட்டும் அன்னைக்கு இந்த பாண்டிய மவளை உள்ளே கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா அன்னைக்கே ஏதோ ஒரு முடிவு பண்ணியிருக்கலாம். இந்த குமாரையும் இந்த பாண்டிய மவளையும் பிரித்து விட்டுருக்கலாம். ஏதோ கடத்தி என்னென்னமோ இவ சொல்லிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் உண்மையாக இருக்கும்னு எனக்கு தோணலை. டேய் குமார், என்னடா போயும் போய் இவகிட்ட சிக்கிக்கிட்டு இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு என்னமோ நீ பண்ணுற ஒரு வேலை கூட உருப்படியாக இல்லை. ஏன்டா எதுக்காக நீ எல்லாம் இப்படி இருக்க? ஒத்த புள்ளைய பெத்தேன், அது நல்லபடியாக வளர்ந்து இந்த சக்தி வேலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிங்கக்குட்டியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நீ கேவலமாக நடந்துக்கிறடா.
எனக்கு உன்னை என்ன சொல்லி திட்டுறதுன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சக்திவேல் வந்து வெளியே போயிடுறாங்க. வெளியே போகிற நேரமாக பார்த்து இங்கே பாண்டியனும் அவங்க அண்ணனுங்க, அதாவது நம்ம அரசியோட அண்ணனுங்க எல்லாருமே வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சக்திவேல் வந்து இவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. உடனே சக்திவேல் வந்து அவங்க ஒய்ஃபை கூப்பிட்றாங்க. ஏ மாரி, ஏ மாரி, சீக்கிரம் வெளியே வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு எங்கள் மாரி, வடிவு, நம்ம அப்பத்தா இவங்க 3 பேருமே ஓடி வராங்க. என்ன மாரியை தானே கூப்பிட்டேன், என்னமோ ஏதோன்னு 2 பேரும் பதற அடிச்சுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி, என் குமார் எல்லாருமே வெளியே வராங்க. அப்போ தான் பார்த்தா தெரியுது நம்ம பாண்டியன் வந்து வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிறது. இங்கே சக்திவேல் வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க அரசியே. இங்கே பாருடா குமார், என்னடா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்த, இந்த பொண்ணை அவளோட அப்பனும் ஆத்தாலும் ஒழுங்காகவே வளர்க்கல, ஒரு வேளை உருப்படி இல்லை, அது மட்டும் இல்லாமல் அது நம்ம வீட்டுக்கு வந்துச்சே அந்த ராசியும் சரியில்லை, அம்புட்டு பணமும் மொத்தமாக பறி போயிடுச்சு, என்னடா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, முதல்ல அந்த பொண்ணை அத்து விட்டுட்டு வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்கிறாங்க. இங்கே அரசியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறதும் நம்ம செந்திலுக்கும் சரவணன் கதிர் இவங்க 3 பேருக்கும் பயங்கரமாக கோவம் வந்துடுது. பாண்டியனுக்குமே பயங்கரமாக கோவம் வருது. உடனே அரசியோட அண்ணனுங்க வந்து, யோ என்னையா ஏன் தங்கச்சியை பற்றி தப்பாக பேசுகிற, அவ்வளோதான் உனக்கு, நீ ஏதாவது அரசியை பற்றி தப்பாக பேசுறதுக்கு நாக்கு இருக்காது, இழுத்து வச்சு கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா என்ன உன் தங்கச்சி வந்த நேரம் தான் எங்கள் வீட்டை விட்டு அரை கோடி போயிடுச்சுடா, ராசி பாரு ராசி, போயும் போய் இந்த தருதலையை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் இந்த குமார் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என் தங்கச்சியை தருதலை அது இதுன்னு சொன்னீங்க, உங்களை உண்டிலன்னு பண்ணிடுவேன், உங்களை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போக கூட நான் தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் அப்பத்தா இருந்துட்டு, டேய் தம்பிங்களா எதுக்காகடா சண்டை போடுறீங்க, எப்போ பாரு அடிச்சுட்டு சாவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில், கதிர், சரவணன் இவங்க 3 பேருக்குமே அட்வைஸ் பண்ணி அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அம்மாச்சி, அரசியை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துருக்கணும், நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம், இந்த குமார் அவங்க அப்பா அவங்க பெரியப்பா மேலே எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அரசியை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் யாரும் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அம்மாச்சி இருந்துட்டு, இங்கே பாருங்கடா கண்ணுங்களா, நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீங்கள் அரசியை பற்றி கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே செந்தில், கதிர், சரவணன் எல்லாருமே போயிடுறாங்க.
வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம ராஜியோட ரிசல்ட்டு அவங்க எல்லாத்துலேயுமே பாஸ் ஆகிடுறாங்க. போலீஸ்லேயுமே ட்ரைனிங் போய்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுலேயுமே செலக்ட் ஆகிடுறாங்க. இன்னும் ஒரு 3 மாதத்தில் ராஜிக்கு வந்து போலீஸ் வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்துடுது. நம்ம ராஜிக்கு பயங்கர சந்தோஷம். உடனே கடைக்கு நம்ம கதிரும் ராஜியும் 2 பேரும் போயிட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு, டெய்ரி மில்க் அது இதுன்னு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாண்டியன் காலில் விழுந்து, மாமா நான் நினச்ச மாதிரியே போலீஸ் ஆக போகிறேன், எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே எங்கள் பாண்டியனுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ போலீஸ் ஆனதில் எனக்குமே ரொம்ப சந்தோஷம்தாம்மா, இதை ஊர் முழுக்க போஸ்டர் அடித்து ஓட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனே எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. போஸ்டர் அடித்து வீட்டு முன்னாடி தெருமுனைன்னு எல்லா இடத்துலையுமே என் மருமக போலீஸ் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் அடித்து ஓட்டுறாங்க. இதை பார்த்த சக்திவேலும் குமார், முத்துவேல் இவங்க எல்லாருமே வாயை பொளக்குறாங்க. இங்கே நம்ம குமார் வந்து வாயை திறந்து ஆன்னு திறந்துன்னு போஸ்டரவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே சக்திவேல் வந்து பயங்கர கோவத்தில், டேய் மூடுறா வாயை, இது தூந்து காது வழியாக வந்துட போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா இந்த ராஜி எப்படிப்பா போலீஸ் ஆனா, எனக்கு இதை நினைக்கவே சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், தட்டி மாடு மாதிரி டெய்லியும் 4 வேளை கொட்டிக்கிட்டு உடம்ப ஏத்துறல்ல, இதுலலாம் உனக்கு எந்த கான்சன்ட்ரேஷனும் இருக்காதுல்ல, இந்த அரசியை போலீஸ் ஆக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பேசிக்கிறாங்க. அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, கண்டிப்பாக இந்த ராஜி வந்து போலீஸே ஆக மாட்டா, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் வந்து ராஜி போலீஸ் ஆக போகிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்காங்க மனசுக்குள்ளே ஒரு சைடு இருந்தாலும் இன்னொரு சைடு கோவம் வருது. இப்படி பாசமாக பொத்தி பொத்தி வளர்த்தோம், ஆனால் நமக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவும் கோவப்படுறாங்க. இன்னொரு சைடு நம்ம வடிவுக்கிட்ட மாறி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அண்ணி, அக்கா.
அண்ணி அதான் ராஜி போலீஸ் ஆக போகிறாளுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம வடிவு வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ராஜி அப்படி ஒரு விஷயத்த செஞ்சு இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அரசி வராங்க. என்ன பண்ணுறீங்க, சமைச்சிக்கிட்டு இருக்கீங்களா, நான் ஏதாவது உங்களுக்கு உதவி செய்யவா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அரசி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும், அம்மா இது ராஜி போலீஸ் ஆக போகிறாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாரி வந்து அரசிக்கிட்ட சொல்கிறாங்க. அரசியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஓ அண்ணி போலீஸ் ஆக போகிறாங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவங்க ரொம்ப நாளாகவே போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே வடிவு சொல்கிறாங்க, நீங்கள் அதான் அவருக்கு ராஜியோட அப்பாவுக்கு அவள் போலீஸ் ஆகிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை, அவங்களுக்கு போலீஸ்னாவே சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே நம்ம அரசி இருந்துட்டு அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இப்போது ராஜி அக்கா அன்னைக்கு போலீஸ்னால் ஆகணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எப்படியோ அவங்க நினச்ச மாதிரியே அவங்க சாதிச்சிட்டாங்க, போலீஸுமே ஆக போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒன்று நேரில் பார்த்து மீட் பண்ணி பேச முடியலேன்னு தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அரசி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க.